மறுபடியும் தமிழ்நாட்டில் மிக கனமழை அப்படிங்கிறது வரப்போகுது. ரொம்ப நாட்கள் கழித்து இந்த கன முதல் மிக கனமழை தமிழ்நாட்டில் சில மாவட்டத்தில் தீவிரமாக போகுது. எந்தெந்த மாவட்டத்தில் பயங்கரமான மழை பொழிவுலாம் வரப்போகுது, எங்கெங்கெல்லாம் ஒரு கடுமையான ஒரு குளிர்ச்சியினுடைய சூழ்நிலை இருக்க போகுது அப்படின்னு சொல்லி தான் நம்ம பார்க்க போகிறோம். நண்பர்களே, கடைசி வரைக்கும் வானிலை அறிக்கையை கேட்டு பயன்பெற்றுக் கொள்ளுங்க. மறக்காம நீங்க லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. பொதுவாக இந்த மிக கனமழை மற்றும் அதி கனமழை இதெல்லாமே நமக்கு வடகிழக்கு பருவமழை காலங்களில் கடந்த வருஷத்துல நம்ம பார்த்தோம். அதுக்கப்புறம் பெரிதளவுல நமக்கு மழை எதுவும் இல்லை. அப்படியே நமக்கு வந்திருந்தாலும் ஒரு 3 சென்டிமீட்டர் 5 சென்டிமீட்டர் அந்த அளவுக்கு தான் நமக்கு மழை வந்திருக்கு. அதுவும் கன்னியாகுமரி, தேனி, தென்காசி போன்ற பகுதிகளில் மட்டும் அங்கே மட்டும் மழை வந்துட்டு மற்ற மாவட்டங்களில் மழை எதுவும் பெரிதளவில் பதிவாகலை. ஆனால் இப்போ அடுத்து வரக்கூடிய ஏப்ரல் 11ஆம் தேதி மாலை முதல் படிப்படியாக மழை தீவிரம் அதிகரித்து ஏப்ரல் 12ஆம் தேதி அன்று தீவிரமான மழை பொழிவு தமிழ்நாட்டில் பதிவாகும் அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் கிடையாது. அதனால அடுத்த வாரத்தில் நல்ல மழை பொழிவு இருக்கு. தொடர்ந்து நிறைய பேர் கேட்டிருந்தாங்க, ஏப்ரல் 3வது மற்றும் 4வது வாரத்தில் தமிழ்நாட்டில் மழை வாய்ப்புகள் அதிகரிக்குமா, வெயிலுடைய தாக்கம் ரொம்ப தீவிரமாக இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. தமிழ்நாட்டில் பெரும்பாலான மாவட்டங்களில் வெயிலின் தாக்கம் அதிகரித்தாலும் கண்டிப்பாக மழை பொறுத்தவரை நிச்சயமாக பதிவாகும், எந்த மாற்று கருத்தும் கிடையாது. கிட்டத்தட்ட ஒரு 18லிருந்து 20 மாவட்டத்திற்கு மழை எச்சரிக்கை கண்டிப்பாக உண்டு. வருகிற ஏப்ரல் 12ஆம் தேதி முதல் இந்த தீவிரமான மழை பொழிவு முதலாவது எங்கெங்க தொடங்கும் அப்படிங்கிறத பார்க்க போறோம். மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை, ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி, தேனி, தென்காசி, நீலகிரி, கோயம்புத்தூர் இந்த மாவட்டத்தில் வருகிற ஏப்ரல் 12ஆம் தேதி முதல் படிப்படியாக மழை பொழிவு அதிகரிக்க வாய்ப்பு இருக்கு. இந்த வெயிலுக்கு ஒரு முடிவு கட்டக்கூடியதான ஒரு கனமழை தான் இப்போ நம்ம பார்க்க போறோம் அடுத்து வரக்கூடிய நாட்கள்ல. கவலைப்படாதீங்க தென் மாவட்ட மக்கள், உங்களுக்கு மிக மிக மகிழ்ச்சியான ஒரு செய்தி என்ன அப்படின்னா, அடுத்தடுத்து வரக்கூடிய வாரங்கள்ல கன முதல் மிக கனமழை பொழிவுகள் இந்த மாத இறுதியில மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டத்துல கண்டிப்பாக எதிர்பார்க்கலாம். ஏப்ரல் 3வது மற்றும் 4வது வாரத்தில் தான் இந்த மழையினுடைய தீவிரம் மேலும் அதிகரிக்கும். என்னதான் நமக்கு ஏப்ரல் 12, 13ல மழை தொடங்கினாலும் ஒரு மிதமான மழையாக தொடங்கும். சில இடங்கள்ல கனமழை இருக்கும். இந்த கனமழை அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது ஏப்ரல் 12, 13ஆம் தேதிகளில் ராமநாதபுரம் மாவட்டத்தினுடைய கடலோர பகுதிகள், ராமேஸ்வரம், மண்டபம் உள்ளிட்ட பகுதிகள், கீழக்கரை, முதுகுளத்தூர் உள்ளிட்ட சுற்றுவட்டார பகுதிகளில் பரவலாக பலத்த மழை பொழிவுகள் எதிர்பார்க்க முடியும். அடுத்தபடியாக தூத்துக்குடி மாவட்டத்தினுடைய கடலோர பகுதிகள் பல இடங்கள் மாவட்டம் முழுவதுமாகவே அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்கள்ல மழை வாய்ப்புகள் ரொம்பவே அதிகமா இருக்கு. அதனால வெயிலுடைய தாக்கம் தென் மாவட்டத்துல கூட பயங்கரமான வெயில் சொல்லியிருந்தீங்க. அதாவது 41 டிகிரி செல்சியஸ் வரைக்கும் பதிவாகிட்டு இருக்கு. மதுரை உள்ளிட்ட மாவட்டங்கள்ல 41 டிகிரி செல்சியஸ் வரைக்கும் பதிவாயிட்டு இருக்கு. இது எல்லாமே நமக்கு முடிவுக்கு வருமா அப்படின்னா வெயில் முடிவுக்கு வராது. வெயில் வந்து பொறுத்தவரை மதிய நேரங்கள்ல உங்களுக்கு எல்லா நாட்களும் வெயில் தான். இந்த மழை வாய்ப்புங்கிறதே மாலை மற்றும் இரவுல தான் நமக்கு மழை பெய்ய வாய்ப்பு இருக்கு வருகிற ஏப்ரல் 12 மற்றும் 13 தேதியில. அதனால வெயில் தாக்கம் குறையாது, அதற்கு பதிலாக மழையும் சேர்ந்து கிடைக்கும். ஒரு பக்கம் காலை மற்றும் பகல் நேரங்களில் கடுமையான வெயிலும், மாலை மற்றும் இரவு நேரங்களில் இடி மின்னலுடன் கூடிய கனமழையும் உறுதியாக எதிர்பார்க்க முடியும். குறிப்பாக இது எங்கெல்லாம் நமக்கு ரொம்ப தீவிரமாக அதிகமாக இருக்கும் அப்படின்னா தென் மாவட்டம் தான். நிச்சயமாக அது ஒரு தென் மாவட்ட மக்களுக்கு ஏற்கனவே சொன்னது போல உங்களுக்கு தான் நல்ல ஒரு தீவிரமான மழை பொழிவு காத்துக்கிட்டு இருக்கு. அதே போல மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்களிலும் அநேக இடங்கள் கிட்டத்தட்ட நமக்கு 90% மழை பொழிவுகள் இந்த தென் மற்றும் மேற்கு தொடர்ச்சியில தான் பதிவாகும். சரி, அடுத்தபடியாக இந்த உள் மாவட்டங்கள்ல என்னங்க ஆச்சு? இந்த சேலம், கரூர், நாமக்கல்ல மழையே கிடையாதா? வெயிலுடைய தாக்கம் ரொம்ப கொடுமையா இருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. கரூர், நாமக்கல், திருப்பூர், ஈரோடுல கிட்டத்தட்ட 42 டிகிரி செல்சியஸ் வரைக்கும் வந்தாச்சு. ஏன்னா இப்போ கடந்த நாட்கள்ல எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா 40லேருந்து 41 டிகிரி செல்சியஸ் வரைக்கும் இருந்த வெப்பம் பொறுத்த வரைக்கும் அடுத்து வரும் நாட்களில் 42 வரைக்கும் பதிவாக வாய்ப்பு இருக்கு. ஆனால் உங்களுக்குமே மழை பொழியும். மூன்றாவது மற்றும் நான்காவது வாரத்துல சேலம், கரூர், நாமக்கல், திருப்பூர், ஈரோடுல ஒரு மிதமான மழை பொழிவு மட்டும் கண்டிப்பாக எதிர்பார்க்க முடியும். அதனால உங்க பகுதிகளுக்கும் மிதமான மழை மட்டும் எதிர்பார்க்கப்படுது. மிக கனமழை வந்து இந்த சேலம் பகுதிகளுக்கு எதிர்பார்க்கலாமா அப்படின்னா தென்மேற்கு பருவமழை தொடங்கிய பிறகு நீங்க கண்டிப்பா எதிர்பார்க்கலாம். சேலத்துல மிக கனமழை உறுதியாக பதிவாகும். 12 சென்டிமீட்டர், 15 சென்டிமீட்டர்லாம் மழை வாய்ப்பு இருக்கு. இந்த வருஷம் பொறுத்த வரைக்கும் சேலம், கரூர், நாமக்கல், திருப்பூர், ஈரோடு மாவட்டத்துல 15லிருந்து 20 சென்டிமீட்டர் மழை வரை இந்த தென்மேற்கு பருவமழையில ரொம்ப தீவிரமாக வாய்ப்பு இருக்கு. ஆனா இன்னும் பருவமழை தொடங்கல. அதற்கு முன்பதாக உங்களுக்கு மிதமான மழை மட்டும்தான் இருக்கும். இந்த மிக கனமழைங்கிறது எங்க பதிவாகும்னா இந்த நீலகிரி, கோயம்புத்தூர், தேனி, தென்காசி உள்ளிட்ட மாவட்டத்துல மாத இறுதியில சில இடங்கள்ல பதிவாக வாய்ப்புகள் இருக்கு மிக கனமழை எல்லாமே. அதனால எந்தெந்த மாவட்டத்துல உங்களுக்கு மழை வாய்ப்புகள் சொல்றோம் அப்படிங்கிறத மிக தெளிவாக புரிஞ்சுக்கோங்க. அதுக்கப்புறம் உள் மாவட்டங்கள் வறண்ட வானிலை தான். வட தமிழக உள் மாவட்டங்கள் வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, கிருஷ்ணகிரி, தருமபுரிலாம் பெரும்பாலும் வறண்ட வானிலையே காணப்படும். மழை பொழிவு இங்க தீவிரமாகாது. அடுத்ததாக கடலோர மாவட்டங்கள் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி மற்றும் காரைக்கால், கள்ளக்குறிச்சி உள்ளிட்ட மாவட்டங்களிலும் பெரும்பாலான பகுதிகளில் எங்களுக்கு மழை வந்து வேணும், ரொம்ப வெயில் தாங்க முடியல அப்படின்னு சொல்லியிருந்தீங்க சென்னை மக்கள். ஏன்னா உங்களுக்கு வந்து தற்போதைக்கு மழை எதுவும் இல்லை. ஏன்னா நமக்கு தென் மாவட்டங்களில் மழை இருக்குது, மேற்கு தொடர்ச்சியில் மழை இருக்குது. ஆனால் சென்னை மக்கள் உங்களுக்கு வந்து மழை கிடையாது. உங்களுக்கு அடல் காற்று ரொம்ப மோசமாக இருக்கும் அடுத்து வரும் நாட்களில். சென்னை முதல் கடலூர் வரை இருக்கக்கூடிய கடலோர பகுதிகளுக்கு தற்போதைக்கு மழை ஏதும் இல்லை. அப்படி ஏதாவது உங்களுக்கு மழை வர வாய்ப்பு இருந்தால் உங்களுக்கு நிச்சயமாக அறிவிக்கிறோம். அதுக்கப்புறம் டெல்டா மாவட்ட மக்கள் சில இடங்களுக்கு மழை வாய்ப்பு இருக்குது, சில இடங்கள்ல மழை இல்லை டெல்டா மாவட்டங்களில்.
எங்கெல்லாம் மழை வரும் அப்படின்னா, நாகப்பட்டினம் மாவட்டத்தினுடைய கடலோர பகுதிகள், புதுக்கோட்டை மாவட்டத்தினுடைய கடலோர பகுதிகள், மயிலாடுதுறையினுடைய கடலோர பகுதிகளில் மிதமான மழை வாய்ப்புகள் அடுத்து வரக்கூடிய ஏப்ரல் 12ஆம் தேதிக்கு பிறகு படிப்படியாக மேலும் அதிகரிக்க வாய்ப்புகள் இருக்கு. விட்டு விட்டு நல்ல மழை பொழிவு டெல்டா மாவட்டத்தில் சில நேரங்கள் எதிர்பார்க்கலாம். சில நேரங்கள் நல்ல ஒரு மேகக்கூட்டங்கள் அதிகமாக காணப்படும் புதுக்கோட்டை, நாகை உள்ளிட்ட மாவட்டத்தில். அதுக்கப்புறம் அரியலூர், பெரம்பலூர், திருச்சி மாவட்டத்தில் வந்து பகுதியாக லேசான மழை மட்டும் அடுத்த வாரத்தில் எதிர்பார்க்கலாம். ஆனால் உங்களுக்கு வந்து எல்லா நாளுமே கனமழைன்னு அதிகமாக எதிர்பார்க்க முடியாது. தென் மாவட்டங்கள் தான் அதிக மழை பொழிவுகள். டெல்டாவில் வந்து அவ்வப்போது கடலோர பகுதிகளுக்கு மட்டும் மிதமான மழை அப்படிங்கிறது பதிவாகும் நண்பர்களே. அடுத்ததாக நம்ம தொடர்ந்து பார்த்திருக்கிறோம், கடந்த 24 மணி நேரத்தில் உள் மாவட்டங்களிலேயே அதிக வெப்பம் பதிவாகியிருக்கு. இன்னும் இந்த பருவமழை வந்து தொடங்கியாச்சு அப்படின்னா தமிழ்நாட்டில் எல்லா மாவட்டத்திலுமே ஒரே நேரங்களில் மழை பெய்ய ஆரம்பிச்சிடும். இந்த தென்மேற்கு பருவமழை பொறுத்த வரைக்கும் எந்த அளவிற்கு இப்போ வெயில் ரொம்ப தாக்கம் அதிகமாக இருக்கோ அதே அளவிற்கு மழை பொழிவு நிச்சயமா இருக்கு. கவலைப்படவே தேவையில்லை. நிறைய இடங்களில் தண்ணீர் பற்றாக்குறை அப்படின்னு சொல்லி நீங்க சொல்லியிருந்தீங்க. டெல்டா மாவட்டங்களில் தண்ணீர் பற்றாக்குறை ஏற்பட்டிருக்கு. அதுக்கப்புறம் இந்த கிருஷ்ணகிரி, தருமபுரி, திருவண்ணாமலை மாவட்டங்களில் சில இடங்களில் தண்ணீர் பற்றாக்குறை ஏற்பட்டிருக்கு. ப்ரோ எங்களுக்கு கண்டிப்பாக மழை வரணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் சொல்லியிருந்தீங்க. கண்டிப்பாக நம்ம மழையினுடைய தீவிரம் அதிகரிக்கும் போது உங்களுக்கு அறிவிக்கிறோம். இப்போ மிக கனமழை மற்றும் கனமழை எல்லாமே தென் மற்றும் மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டத்திற்கே அதிகம் எதிர்பார்க்கப்படுது. ஒரு 15 மாவட்டங்களுக்கு மட்டும் ஏப்ரல் 12ஆம் தேதியிலிருந்து தீவிரமான மழை தொடங்க போகுது. இப்போவே நீங்கள் தயாராகிடுங்க, எச்சரிக்கையா இருங்க. ஏன்னா உங்களுக்கே தெரியும் கோடை மழை வந்து எப்படி இருக்கும்னு. வடகிழக்கு பருவமழை மாதிரி இருக்காது கோடை மழை. பயங்கரமான சூறாவளி காற்று வீசும், இடி மின்னல் கடுமையாக இருக்கும், பல இடங்கள்ல மின்தடை ஏற்படும். அந்த அளவிற்கு மழை பொழிவு தான் இந்த கோடை காலத்துல நம்ம பார்ப்போம். அப்படிங்கிறதுனால 12ஆம் தேதியிலிருந்து இப்படிப்பட்ட ஒரு மழை பொழிவை நம்ம தென் மாவட்டத்துல முதற்கட்டமாக நம்ம பார்க்க போறோம். ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையா இருங்க. மதுரையிலிருந்து கன்னியாகுமரி வரைக்கும் இருக்கக்கூடிய மக்கள் சற்று கவனமாக இருங்க. கோடை மழை ரொம்ப நாள் கழிச்சு நிறைய இடங்கள்ல மழை வரப்போகுது. அதனால பயங்கரமான சூறாவளி காற்று, அதுக்கப்புறம் இடி மின்னல் ரொம்ப கடுமையா இருக்கும், மழை பொழிவும் வெளுத்து வாங்கும். குறுகிய நேரத்துல அதிக மழை வந்து கிடைக்க வாய்ப்புகளும் நிச்சயமாக இருக்கு. நண்பர்களே மறக்காமல் நீங்க லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க.